சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கீடாகுமா? பல தேசம் முழுதும்.
Welcome back to Thirumaraikadu YouTube channel. வளர்ந்து வரும் இந்த இந்தியாவில் தற்போது ரசாயன உரங்களை தூக்கி வீசிவிட்டு இயற்கை உரங்களை இயங்கும் அனைவருக்கும் வணக்கம். அதில் ஒன்றான பஞ்சகாவியத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது இந்த ஒரு பாரலில் இந்த விவசாயி 5 கிலோ சாணத்தை எடுத்திருக்காங்க. இந்த 5 கிலோ சாணத்தில் நன்றாக கிளறி விட்டு 3 நாட்கள் ஊற வைத்து தற்போது இப்போ திறக்கிறாங்க. இந்த 3 நாள் ஊற வைத்து திறந்து விட்டு அதில் நெய் 100 மில்லி நெய் சேர்க்குறாங்க. அப்புறம் வந்து 5 கிலோ சாணத்துக்கு 1/2 லிட்டர் தயிர், 1/2 லிட்டர் தயிர் சேர்க்குறாங்க. இந்த சேர்க்குறாங்க பார்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதுக்கப்புறம் அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் இந்த 1/2 லிட்டரு தயிர் அப்புறம் வந்து 1/2 லிட்டர் பால் சேர்க்குறாங்க. 1/2 லிட்டர் பால் இந்த கலந்துட்டாங்க. 1/2 லிட்டர் பால் இந்த 5 கிலோ சாணத்துக்கு 1/2 லிட்டர் தயிர் 1/2 லிட்டர் பால் சேர்த்து நன்றாக கலக்கி விட்டுட்டு திரும்ப 5 லிட்டர் கோமியம் இந்த கலக்குறாங்க. இந்த கோமியம் கலந்து அந்த தயிர் பால் கோமியம் எல்லாம் கலந்து ஒரு திரவ நிலையில் அடைஞ்ச பிறகு இதில் வந்து வாழைப்பழம், அதாவது 5 கிலோ சாணத்திற்கு 3 வாழைப்பழம் இந்த விவசாயியாளர் சொல்றாருங்க, 3 வாழைப்பழம் கலக்கணும்னு. அந்த வாழைப்பழங்களை நன்றாக பிசைந்து விடுகிறார்கள். பிசைந்து விட்டு அதை நன்றாக கலக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, அடுத்தாப்புல உங்க வீட்டில் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம், வெல்லம் உள்ளவங்க வெல்லம் போடலாம், நாட்டு சர்க்கரை இருந்தால் பெட்ரு. இவங்க வந்து வெல்லம் போடுறாங்க. 1/2 கிலோ வெல்லம் போட சொல்றாங்க. அதில் ஒரு கட்டி உங்கள்கிட்ட எடுத்து காமிக்கிறாங்க. வெல்லத்தை போட்டு வெல்லத்தை நன்றாக எல்லாம் சேர்த்து திரும்பவும் வாழைப்பழங்கள் போடுறாங்க. ஒன்று இருந்ததுன்னா எடுத்து போடுறாங்க பிள்ளைக்கு. வெல்லம் எல்லாம் போட்டு நன்றாக கலக்குறாங்க. கலந்துட்டு அதை ஒரு குச்சி வச்சு கலக்குறாங்க. அந்த குச்சி வச்சு கலந்துட்டு அதை அப்படியே நன்றாக மீண்டும் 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 இடது மற்றும் வலது என்ன 2 புறங்களும் கலக்குறாங்க. கலந்துட்டு அதை என்ன பண்றாங்கன்னா, அதை அப்படியே மூடி கொண்டு ஒரு இடத்துல வச்சிடுறாங்க. மூடிட்டு அப்படியே ஒரு இடத்துல வச்சு 21 நாட்கள், 21 நாட்கள் அதை வந்து மூடிடுறாங்க. 21 நாட்கள் மூடி 21 நாட்கள் முடிந்து பின்பு அதனை திறக்காமல் அதுக்கு இடையில் ஒவ்வொரு நாளும் காலை மாலை என இருவேளை நன்றாக கலக்குறாங்க. கலக்கிட்டு அதை என்ன பண்றாங்கன்னா ஒரு இடத்துல அப்படியே வச்சுட்டாங்க. தினைக்கும் 21 நாளும் காலை மாலை என இருவேளை கலக்கிறோம். அதை அப்படியே தூக்கி ஒரு இடத்துல ஒரு பக்குவமா ஒரு இடத்துல வச்சிடுறாங்க. வச்சுட்டு அதை என்ன பண்றாங்கன்னா 21 நாட்கள் பிறகு அந்த பஞ்சகாவியத்தை எடுப்பாங்க. இப்போ அந்த 21 அந்த இடத்துல தூக்கி வச்சுட்டாங்க. இதோட நன்மைகள் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம பஞ்சகாவியத்துல இது வந்து தசைச்சத்து, நார்ச்சத்து, சாம்பல் சத்து போன்ற சத்தெல்லாம் இருக்குங்கிறாங்க.
அப்புறம் வந்து இந்த அலசுறாங்க. அந்த கலக்கிற கழியை ஒவ்வொரு நாளும் தினம் காலை மாலை இருவேளை அந்த பஞ்சகாவியத்தை கலக்கிறதுனால அந்த குச்சியானது தினமும் அலசப்பட்டே கலக்கணும்னு இது வந்து மெயினாக சொல்கிறாங்க. ஏன்னா மண்பட்டு இருக்கக்கூடாது, இல்லைன்னா கெட்டுடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இந்த பஞ்சகாவியத்தை பொறுத்தவரையில் வந்து ஒரு பயிர்களுக்கு ஊட்டச்சத்து மிகுந்ததாகவும் செழித்து வளரக்கூடியதாகவும் இருக்கும் இந்த பஞ்சகாவியத்தை அடித்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து 10 லிட்டர் தண்ணியில் 300 மில்லி பஞ்சகாவியம் கலந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 10 லிட்டர் தண்ணியில் 300 மில்லி பஞ்சகாவியம் சேர்த்து அடித்தா மட்டும் போதும், அது போதும் அப்படிங்கிறாங்க. இந்த 21 நாட்களுக்கு பிறகு அந்த பஞ்சகாவியத்தை திறக்கிறாங்க. திறந்த பிறகு அதை ஒரு பாட்டிலில் ஊற்றுறாங்க. பாட்டிலில் அதுவும் வடிகட்டி ஊற்றுவாங்க. வடிகட்டி ஊற்றி அந்த வடிகட்டுற சாணியை ஒரு செடிக்கு அடியில் வச்சா அந்த செடி வந்து செழிப்பாக வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த பஞ்சகாவியமான தயார் நிலையில் தயார் அடைந்து விட்டது. இந்த பஞ்சகாவியத்தை தற்போது என்ன பண்ண போறாங்கன்னா, ஒரு 10 லிட்ரு எடுத்திருக்காங்க. அதில் ஒரு லிட்டரு அந்த பாட்டிலில் பிடிச்சி வச்சிருக்காங்க. இந்த பஞ்சகாவியத்தை என்ன பண்ண போறாங்கன்னா, 10 லிட்டரு கேனில், அதாவது மருந்தடிக்கிற ஸ்ப்ரேயில் வந்து போட்டுட்டு அதில் 300 மில்லி கலந்து தற்போது அவங்க வீட்டால் உள்ள சக்கிலி கொடிக்கு இறக்கிறாங்க. இந்த இறச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த சக்கிலி கொடிக்கு இறப்பதன் மூலமாக அந்த சக்கிலி கொடி, இவங்க இந்த போட்டிருக்க இந்த சக்கிலி கொடியானது எந்த விதமான ரசாயன உரமும் இன்றி ஒரிஜினல் இயற்கை முறை விவசாயத்தில் வளர்ந்த இந்த சக்குலி கொடி ஆகும். இந்த சக்கிலி கொடிக்கு இந்த இளம் விவசாயி இந்த பஞ்சகாவியம், இயற்கை முறை பஞ்சகாவியத்தை அடிக்கிறாங்க. பார்த்துங்க, இது எப்படி செழித்து அந்த சக்கிலி கொடி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. நம்மாழ்வார் ஐயா அவங்க வந்து காலை மாலை இருவரை மனிதர்களே இந்த பஞ்சகாவியத்தை குடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன் டச் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம். இந்த